ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நல்ல நேரம் என்றால் என்ன, கெட்ட நேரம் என்றால் என்ன, எப்படி தெரிந்து கொள்வது? அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த கிரகங்கள் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஆகும். இந்த கிரகங்கள் வந்து பலமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். இந்த கிரகங்கள் சரியில்லாத நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு கெட்ட நேரத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு புரிய முடியும் சொல்லணும்னா, நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. லக்னாதிபதியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் ஆவார். ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் மறையக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசிலையும் விருச்சிக ராசிலையும் இருக்கும்போது செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா பலவீனமான நிலையில் இருப்பார். உங்களுக்கு மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்து செவ்வாய் தசை ஆரம்பிக்கும் போது செவ்வாய் பகவான் கன்னி ராசிலேயோ அல்லது விருச்சிக ராசிலேயோ இருக்கும்போது உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லது செய்ய முடியாது. அடிப்படையில் செவ்வாய் பகவான் பாவகிரகம் என்றாலும் கூட மேஷ லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். எந்த நிலையிலும் பலவீனமான நிலையில் இருக்கக்கூடாது. கன்னி ராசி விருச்சிக ராசியை தவிர வேற எந்த ராசியில் இருந்தாலும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லது செய்வார். இந்த கன்னி ராசிலையும் விருச்சிக ராசியிலும் இருக்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுக்கு நன்மை செய்ய முடியாது. செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்கும்போது உங்களுக்கு கெடுதலையான பலன்களே கொடுப்பார். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட நேரம்னு சொல்கிறது. இதுவே செவ்வாய் பகவான் கன்னி ராசிலேயோ அல்லது விருச்சிக ராசியிலையோ இல்லாமல் மற்ற 10 ராசியில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நன்மையான பலன்களை செய்வார். அதாவது செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவார். இதுதான் நல்ல நேரங்கிறது, கெட்ட நேரங்கிறது. உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் நல்ல விதமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது செய்யும். அந்த கிரகங்கள் சரியில்லாத நிலையில் இருக்கும்போது அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது அந்த கிரகம் கெடுபலன்களே செய்யும். இதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட நேரம்னு சொல்கிறது. நன்றி.